நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல 195க்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல அதிகப்படியான விமான நிலையங்கள் எந்த நாட்டுல இருக்கு அப்படின்னு டாப் 5 லிஸ்ட்டை வெளியிட்டு இருக்காங்க. அதாவது 1000க்கும் மேற்பட்ட விமான நிலையங்கள் கொண்ட நாடுகள் அப்படின்னு சொல்லி அந்த தகவலை தான் நாம இங்க பதிவுல பார்க்க போறோம். ஸோ 1000க்கும் மேற்பட்ட விமான நிலையங்கள் கொண்ட டாப் 5 நாடுகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடக்கும் தெரிவிச்சுக்கிறோம். வாங்கி இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அது மட்டும் இல்லாம இந்தியா இந்த டாப் 5க்குள்ள இருக்கா, இந்தியாவில் எத்தனை விமான நிலையம் இருக்கு, எத்தனை சர்வதேச விமான நிலையம் அப்படின்ற தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா பல்வேறு விமான நிலையம் இருக்கு. விமான நிலையங்கள் அப்படின்னு சொன்னாலே பெரிய ஆடம்பரம், சம அழகு, ஒரு பக்காவா இருக்குது. ஒரு நாட்டுடைய நுழைவு வாயில் அப்படின்னு சொல்லலாம். வேற நாட்டுல இருந்து ஒரு நாட்டுல வராங்க சொன்னா விமான நிலையத்து மூலியமா தான் வருவாங்க. ஸோ அதனால தான் நான் அப்படி சொல்றேன், விமான நிலையங்கள் தான் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு வரக்கூடிய நுழைவு வாயிலா பார்க்கப்படுகின்றது. அதனால விமான நிலையம் வந்து பல்வேறு விதமான விமான நிலையம் இருக்கு. பல பிரம்மாண்டமான பல அழகான எல்லா விஷயங்களும் சவுதி இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய விமான நிலையங்கள் நம்ம உலகத்துல இருக்கு. அதுல மாற்று கருத்தே இருக்கக்கூடாது. ஸோ ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான விமான நிலையங்கள் கொண்ட நாடுகள் அப்படின்னு சொல்லி டாப் 5 நாடுகளை வெளியிட்டிருக்காங்க. அதாவது 1000க்கும் மேற்பட்ட விமான நிலையங்கள் கொண்ட நாடுகள் அப்படின்ற லிஸ்ட் நம்ம பார்க்க போறோம். 1000க்கும் மேற்பட்ட விமான நிலையங்கள் கொண்ட நாடு லிஸ்ட்ல முதலாவது இருக்கக்கூடிய நாடு, நம்ம 1000க்கு மேலதான் சொன்னோம். ஆனா இந்த லிஸ்ட்டை நான் சொல்லும் போது நீங்க நம்ப முடியாத அளவுக்கு, ஏன்னா நான் படிக்கும் போது என்னாலே நம்ப முடியல, அந்த அளவுக்கு விமான நிலையங்கள் கொண்ட நாடா இந்த நாடு இருக்கு. ஸோ அமெரிக்கா தான் முதலாவது இடத்துல இருக்காங்க. அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 14,712 விமான நிலையம் வந்து அங்க இருக்கு. என்னடா இது அமெரிக்கா வெறும் விமான நிலையம் மட்டும்தான். ஏன்னா அமெரிக்கா பார்த்தீங்கன்னா அதிகப்படியா பிளைட்டை தான் அதிகப்படியா விரும்பக்கூடிய மக்கள் இருக்காங்க. அதிகப்படியான மக்களும் அமெரிக்காவுக்கு போய் தான் செட்டில் ஆகணும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. அதிகப்படியான விமான நிலையம் கொண்ட லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட்ல அமெரிக்கா இருக்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. மொத்தமா 14,712 விமான நிலையம் வந்து அங்க இருக்கு. மொத்தமா இங்க வந்து பாத்தீங்கன்னா சர்வதேச விமான நிலையங்கள், அதாவது சர்வதேச விமான நிலையம் எவ்வளவு இருக்குன்னு கேட்டீங்கன்னா அந்த 14,000 சில்லற 102 சர்வதேச விமான நிலையங்கள் கொண்ட நாடாகவும் அமெரிக்கா பார்க்கப்படுகின்றது. ஸோ இந்த டாப் 5ல முதலாவது இருக்கக்கூடிய நாடு உலகத்தின் நம்பர் 1 வல்லரசு நாடா இருக்கக்கூடிய அமெரிக்கா தான். அதிகப்படியான விமான நிலையங்கள் கொண்ட நாடு லிஸ்ட்ல ரெண்டாவது இருக்கக்கூடிய நாடு பிரேசில். பிரேசில் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு அடுத்தபடியா இருக்கு. ஆனா அமெரிக்காவுக்கும் பிரேசிலுக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட அந்த தூரம், அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட் 14,000 சில்லற சொல்லிட்டேன். ஸோ ஆனா அது ரெண்டாவது இருக்கக்கூடிய ஏர்போர்ட் எங்க இருக்கு அதிகப்படியான விமான நிலையம் பார்த்தா கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா, ஆனா இல்லைங்க. ஸோ 4093, அதாவது 4093 விமான நிலையங்கள் தான் பிரேசில் இருக்கு. முதலாவது இடத்துக்கும் ரெண்டாவது இடத்துக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10,000க்கும் மேற்பட்ட விமான நிலையங்கள் வந்து இந்த அளவுக்கு கேப் விட்டு 4903 விமான நிலையம் வந்து பிரேசில் வந்து ரெண்டாவது இடம் இருக்காங்க. இங்க இவங்களும் பாத்தீங்கன்னா சர்வதேச விமான நிலையம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவானதா தான் பார்க்கப்படுகிறது. வெறும் 23 சர்வதேச விமான நிலையம் தான் பிரேசில் அதிகப்படியா இருக்கு. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பிரேசில் இருக்கக்கூடிய பிரேசிலியா அப்படின்னு சொல்லக்கூடிய விமான நிலையம் தான் அங்க இருக்கக்கூடிய விமான நிலையத்தை அந்த 23 விமான நிலையம் அதிகப்படியான மக்கள் பயன்படுத்தக்கூடிய விமான நிலையமா பார்க்கப்படுது. சர்வதேச பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பிரேசிலியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விமான நிலையம் தான் அதிகப்படியான விமானிகளை வந்து ஒவ்வொரு ஆண்டும் பயணிக்கிற விதமா பார்க்கப்படுகின்றது. ஸோ அதிகப்படியான விமானங்கள் நிலையங்கள் இருக்கக்கூடிய நாடுகள் லிஸ்ட்ல நம்ம டாப் 2 பார்த்துட்டோம். அதுல மூன்றாவது இருக்கக்கூடிய நாடு மெக்சிகோ. மெக்சிகோ வந்து பாத்தீங்கன்னா 1714 விமான நிலையம் வந்து இருக்கு. இதனால மூன்றாவதுல இருக்காங்க. இங்க சர்வதேச அளவுல பாத்தீங்கன்னா இங்க 36 விமான நிலையங்கள், சர்வதேச விமான நிலையங்கள் வந்து 36 விமான நிலையம் பார்க்கப்படுது. அதிகப்படியான சுற்றுலா பயணிகளோ அதிகப்படியான மக்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய விதத்துல இந்த சர்வதேச 36 விமான நிலையம் பயன்பாட்டுல இருக்கிறதா பார்க்கப்படுகின்றது. முக்கியமா மெக்சிகோல இருக்கக்கூடிய விமான நிலையங்கள அதிகப்படியான மக்கள் பயன்பாட்டுல இருக்கக்கூடிய விமான நிலையம் பாத்தீங்கன்னா பென்டோ ஜார்ஜ் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தான் பாத்தீங்கன்னா அதிகப்படியா பிஸியா 24 ஹவர்ஸும் பிஸியா இருக்கக்கூடிய விமான நிலையமா பார்க்கப்படுகின்றது மெக்சிகோல. அதிகப்படியான விமான நிலையம் கொண்ட லிஸ்ட்ல நான்காவது இருக்கக்கூடிய நாடு கனடா. கனடா பாத்தீங்கன்னா எல்லா நாடுக்கும் ஈக்குவலா இவங்களும் வந்து ஏர்போர்ட்டை வச்சிருக்காங்க. 1467 விமான நிலையங்களோட கனடா வந்து பாத்தீங்கன்னா நான்காவது இடத்தை பிடிக்கிறாங்க. கனடா வந்து முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா கனடால அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் கனடாவுக்கு போறது வரதுமா இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய விமான நிலையம் அதிகப்படியான மக்களை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் பயன்பாட்டுக்கு உகந்த ஒரு ஏர்போர்ட்டாகவும், அதாவது ஏர்லைன்ஸாகவும் கனடா ஏர்லைன்ஸ் தான் வந்து இந்த 2025 தேர்ந்தெடுத்திருக்காங்க. தொடர்ந்து 6 முறையை வந்து பாத்தீங்கன்னா கனடால இருக்கக்கூடிய ஏர்லைன்ஸ் தான் ரொம்ப சேஃப்டியான ஏர்லைன்ஸாகவும் பார்க்கப்படுகின்றது. கனடால இருக்கக்கூடிய டொராண்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய சர்வதேச விமான நிலையம் தான் அதிகப்படியான மக்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய விமான நிலையம் பார்க்கப்படுகின்றது. அதிகப்படியான பிஸியா இருக்கக்கூடிய விமான நிலையமும் இந்த டொரண்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய கனடாவின் விமான நிலையம் தான் பார்க்கப்படுகின்றது. ஸோ இந்த உலகத்துல அதிகப்படியான விமான நிலையங்களை கொண்ட நாடு டாப் 4 நம்ம பார்த்துட்டோம். அந்த டாப் 5 கடைசியா ஐந்தாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு எந்த நாடு அப்படின்னு நம்ம பார்த்தலாம். ஏன்னா 1000க்கும் மேற்பட்ட விமான நிலையங்கள் மட்டும்தான் இந்த டாப் 5ல இருக்கு. ஸோ அஞ்சாவது இருக்கக்கூடிய நாடு பார்த்தீங்கன்னா ரஷ்யா. இதுவும் ஒரு வல்லரசு நாடு தான். 1218 விமான நிலையங்கள் கொண்ட நாடாக ரஷ்யா இருக்கு. ஸோ 1000க்கும் மேற்பட்ட லிஸ்ட்ல ஐந்தாவது இடத்துல ரஷ்யா இருக்காங்க. இங்க அதிகப்படியான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலாவுக்கும் இது மாதிரி விஷயத்துக்கு நிறைய பொழுதுபோக்குக்காக அதிகப்படியான மக்கள் வந்து ரஷ்யாவுக்கு போறாங்க வராங்க அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுகின்றது. குறிப்பா ரஷ்யாவில எந்த விமான நிலையம் அதிகப்படியாக பயன்பாடு மக்கள் பயன்பாட்டுக்கு இருக்குன்னு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மாஸ்கோல இருக்கக்கூடிய விமான நிலையம் தான் ரஷ்யாவிலே ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய விமான நிலையம் பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா 80 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து போறாங்க, டிராவல் பண்றாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய சர்வதேச விமான நிலையங்கள் 39 சர்வதேச விமான நிலையம் இருக்கு. அமெரிக்காவுக்கு அடுத்தபடியா அதிகப்படியான சர்வதேச விமான நிலையங்கள் கொண்ட நாடாகவும் ரஷ்யா தான் இருக்கு. ஸோ ரஷ்யா அமெரிக்கா வந்து 105க்கும் 100க்கும் மேற்பட்ட சர்வதேச விமான நிலையங்கள். ஆனா அதுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய ஐந்தாவது இருக்கக்கூடிய ரஷ்யா தான் 39 சர்வதேச விமான நிலையங்களை கொண்ட நாடாக பார்க்கப்படுகின்றது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா அதிகப்படியான 1000க்கும் மேற்பட்ட விமான நிலையங்களை கொண்ட நாடுகளை பற்றிய தகவல் நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஆனாலும் நம்ம இந்தியாவில் எத்தனை ஏர்போர்ட் இருக்கு, இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இறுதியா வந்து இந்த லிஸ்ட்ல டாப் 5ல நம்ம இந்தியா இல்ல. ஆனா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா 1000க்குள்ள ஏர்போர்ட் கிட்ட போல. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த ஏர்போர்ட்டை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா வெறும் 486 விமான நிலையங்கள் தான் நம்ம இந்தியாவிலேயே இருக்கு. ஸோ 1000க்கும் 500க்கும் 1000க்கும் பாதி கூட நாம இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் தொடல, நம்ம வல்லரசு நாடா மாறிக்கிட்டு இருக்கோம். இன்னும் போக போக அதிகப்படியான விமான நிலையம் நம்ம ஏற்படுத்திக்குவோம். ஆனா இந்தியாவில பாத்தீங்கன்னா 486 விமான நிலையம் இருக்கு. இதுல பறக்கும் பள்ளி, அதாவது ட்ரைனிங், அதாவது ஏர்போர்ட் ட்ரைனிங் சொல்லுவோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் சேர்த்தி தான் வந்து பாத்தீங்கன்னா 486. ஆனா இந்தியாவில் சர்வதேச விமான நிலையங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 34 சர்வதேச விமான நிலையங்கள் நம்ம இந்தியாவில் இருக்கு. 10க்கு மேற்பட்ட சுங்க விமான நிலையங்கள் இருக்கு. 103க்கும் உள்நாட்டு விமானம், அதாவது 103 உள்நாட்டு விமானம் நம்ம இந்தியாவுக்குள்ள பறக்கக்கூடிய விமான நிலையங்களா பார்க்கப்படுகின்றது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்தியாவில் எவ்வளவு விமானம் இருக்கு, வெறும் 486 விமான நிலையங்களா இருக்கு, அதில் 34 சர்வதேச விமானம் இருக்கு அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ ஆனா அந்த டாப் 5 லிஸ்ட்ல முதலாவது இருக்கக்கூடிய விமான நிலையம் உண்மையாவே மெய்சிலுக்க வைக்குது. 14,000க்கும் மேற்பட்ட விமானங்களை கொண்ட நாடாக அமெரிக்கா பார்க்கப்படுகின்றது. இதனாலதான் அமெரிக்கா வல்லரசு நாடா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா அதிகப்படியான விமான நிலையம் எந்தெந்த நாட்டுல இருக்கு அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். விமானத்துல யாரெல்லாம் போகலாம்னு ஆசைப்படுறீங்களோ, யாரெல்லாம் போயிருக்கீங்களோ கண்டிப்பா ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகளாக தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.